ஹை வியூவர்ஸ், இப்போ நம்ம போகிறது செம ஒரு காமெடிகள் தான் இந்த வீடியோ போகிறோம். இப்படிலாம் comedy நடக்குமா அப்படின்னா நம்ம வந்து ஆச்சரியப்படுவோம். அந்த அளவுக்கு நம்ம பயங்கரமாக வந்து நடந்துருக்கு. உலகத்தில் நம்ம வந்து ஏதாவது வந்து ரொம்ப சின்சியராக பண்ணுற போகிறது அவ்வளோ பயங்கரமாக வந்து காமெடியாக வந்து அமைஞ்சிடும். அப்படியான காமெடிகள் தான் இந்த வீடியோ பார்க்குறோம். பொதுவாக பார்த்தோம்னா இப்படிலாம் வந்து நடக்குமா கூட நம்ம வந்து பயங்கர அதிர்ச்சி அடைவோம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து பல என்ஜாய்மெண்ட் வந்து நடக்கும். அப்படி என்ஜாய்மெண்ட் நடக்கும்போது தான் இந்த மாதிரி நடக்குது. ஒருத்தன் பாருங்க அப்படியே வந்து ஓடுறாங்க, ஆனாலும் ஓடும்போது வந்து நடக்கிறது மட்டும் பாருங்க. இவர் வந்து எப்படியே நடந்து போயிட்டு இருக்காரு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு மட்டும் பாருங்க. பிராங்கன்ற பேர்ல இப்படிலாம் பண்ணுவாங்க நம்ம வந்து ஆச்சரியப்படுவோம். அவ்வளோ பயங்கரமா வந்து பண்ணிடுறாங்க. ஆனாலும் அதுக்கு பிறகு நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒருத்தர் பாம்பை கட்டிட்டாரு, ஆனாலும் பாம்பு பாட்டு எப்படிலாம் வந்து ஓடுறாரு பாருங்க. நிறைய பேர் லாரி வந்து வராங்க. அவங்க வந்த பிறகு வந்து ஒரு வண்டி வந்து நல்லா போயிடுச்சு, அடுத்த வண்டி வருது, நடக்கிறது மட்டும் பாருங்க. வந்து பொதுவாக பார்த்தோம்னா நம்ம எக்ஸசைஸ் போன்ற இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவோம். ஆனாலும் அப்படிதான் வந்து இவர் பயங்கரமாக வந்து பண்றாரு. ஆனால் ஒரு நிமிஷம் நடக்கிறது மட்டும் பாருங்க. அவரோட ட்ரெஸ்ஸு அப்படியே வந்து ரோலிங் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது தெரியாம கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. அதே போல் இங்கே ஒரு குரங்கு நிற்குது. அந்த குரங்கிட்ட எப்படி ஒரு வேடிக்கை வந்து கட்டுறா பாருங்க. ஆனாலும் இப்போ நடக்கிறது மட்டும் பாருங்க. ஆனாலும் அப்படிதான் இங்கே பல விதமான குரங்கு சேட்டைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி விளையாட்டுகளை பார்த்துருப்போம். அப்படிதான் அங்கே வந்து ஃபுட்பால் வந்து ஒருத்தர் வந்து விளையாடுறாரு. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க. அதே போல் நம்ம வந்து எவ்வளோ எக்ஸசைஸ் பார்ப்போம். பயங்கரமாக ஒருத்தர் எக்ஸசைஸ் பண்ணுறாரு. ஆனாலும் ஒரு நிமிஷத்தில் என்ன நடக்குது மட்டும் பாருங்க. கோல்ஃப் வந்து விளையாடுவோம். ஆனாலும் ஒருத்தர் வந்து கோல்ஃப் விளையாடுறாரு, அது வந்து சக்ஸஸ் ஆகலன்ட்டு என்ன பண்ணுறாரு பாருங்க. டென்ஷனில் ஒரே விதியாக மிஸ்டாரு பாருங்க. நம்ம வந்து நீச்சல் குளத்தில் இந்த மாதிரி ஜாலியாக வந்து விளையாடுவாங்க. அதே போல் தான் இவர் வந்து எப்படி வந்து விளையாடுறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க.
இந்த பெரியவர் வந்து பாம்பாட்டி, அவர் வந்து எப்படி வந்து ஊராரு பாருங்க. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க. அதே போல் இந்த வீடியோ பாருங்க, மேலேருந்து ஒருத்தர் வீடியோ வந்து எடுத்திருக்காரு. ஆனாலும் என்ன நடக்குது மட்டும் பாருங்க. மேலேருந்து ஒயர் கட் பண்ணுறதுக்கு எப்படி வந்து வராது பாருங்க பயங்கரமாக. ஆனாலும் மேலேருந்து வீடியோ பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிறாரு. அதே போல் நம்ம ரயிலில் வந்து போவோம். ரயிலில் போகிறது வந்து வழக்கம் தான். ஆனால் வடநாடுகளில் இது போன்ற பயங்கரமான வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அப்படி தான் அங்கே வடநாடுகளில் வந்து ரயிலில் ஏறினா என்னென்ன வேலை பண்ணுவாங்க பாருங்கள். சீட்டு உள்ளவங்க ஜாலியாக வந்து உட்காந்துருவாங்க. ஆனால் சீட்டு இல்லாதவங்க எப்படி எப்படி வந்து கஷ்டப்பட்டு நின்றுட்டு உட்காந்து தான் வருவாங்க. ஆனாலும் வடநாட்டில் எல்லாருமே இந்த மாதிரி தான் வந்து போர்வை போட்டு அப்படி தாங்க துணியை கட்டி ஊஞ்சல் வந்து கட்டுறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. ஊஞ்சல் ஆடுறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் இவங்க வந்து செம்மையாக வந்து ஊஞ்சல் ஆடுறாங்க. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒரு நிமிஷம் தான் அப்படியே கட்டாயிடுச்சு. அதே போல் எங்க ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காரு. ஆனால் தூரத்துலேருந்து ஒருத்தர் எப்படி இருந்து வராரு பாருங்க. பாட்டில் எவ்வளோ வந்து உடைப்போம், அப்படிதான் இவங்க மேலாலேயே பீர் பாட்டில் வந்து உடைக்கிறாங்க. இந்த ஸ்டைல் தான் இப்போ வந்து வைரலாகுது. அப்படிதான் அங்கே ஒருத்தர் வந்து பீர் வந்து உடைக்கிறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒரே ஒரு தான் பீர் காலி ஆயிடுச்சு. பேட்டி வந்து ஒருத்தர் வந்து எடுக்கிறாங்க. அப்படி பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்கிறது மட்டும் பாருங்க. இந்த மாதிரி வைரல் வீடியோவை நம்ம வந்து நிறைய பார்த்துருப்போம். அப்படிதாங்க ஒருத்தர் வந்து யூடியூப்ல பல விதமான வீடியோ பார்த்துட்டு இவர் வந்து என்ன ஐடியா பண்ணுறாரு பாருங்க. இங்கே ஒரு மாட்டை பாருங்க, இவங்க டான்ஸை பார்த்துட்டு எப்படி தெரிச்சு ஓடுதுன்ட்டு.
அதே போல் நம்ம வீடியோக்களில் பல வீடியோ பார்த்துருப்போம். ஆனால் இவங்களை பாருங்க எப்படி வந்து செல்ஃபி வீடியோ வந்து ஜாலியாக வந்து எடுக்கிறாங்க. சிசிடிவி கேமரா வந்து பொறுத்துருக்காங்க. ஆனால் வெளியில் யாரோ நிற்கிற மாதிரி இருக்கு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, திருட வந்துட்டு எப்படி இங்கே வந்து திருடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறான் பாருங்க.